மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு நம்முடைய கோவில்பட்டியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு அவர்கள் கோவில்பட்டியில் உள்ள அடிப்படையான தொழிலை பற்றி நம்முடைய தீப்பெட்டி தொழில் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்கு அவர் சில விஷயங்களை இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். நான் இந்த அவையிலே மாமன்ற உறுப்பினர்களுக்கு ஒன்றை நினைவூட்ட விரும்புகிறேன். தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்றில் இயந்திரமய மெக்கனைசேஷன் வருகின்ற ஒரு இயந்திரமயமாக்க வேண்டும் என்று வருகின்ற பொழுது இந்தியா முழுவதும் தீப்பெட்டி தொழிற்சாலை இயந்திரமயமாக்கப்படுகின்ற நிலை வந்தது. அப்பொழுது மறைந்த முத்தமிழறிஞர் எங்கள் உயிரின் மேலான தலைவர் அவர்கள் அன்றைக்கு கோவில்பட்டியில் இருக்கின்ற பத்து லட்சம் கையினால் உருட்டுகின்ற குடிசை தொழிலாக செய்யக்கூடிய பத்து லட்சம் தொழிலாளர்கள் வாழ்விலே ஒளியேற்றி வைத்து, நான் இருக்கின்ற வரை இயந்திரமயமாக்கப்படாது, குடிசை தொழிலாகத்தான் தீப்பெட்டி தொழில் இருக்கும் என்று உத்தரவாதத்தையும் கொடுத்து அவர்கள் வாழ்விலே ஒளியேற்றி வைத்தவர் எங்களுடைய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இங்கே நம்முடைய கடம்பூர் ராஜு நம்முடைய டிவியை பற்றி சொன்னாங்க. எங்கள் அம்மா ஆட்சி காலத்தில் நாங்கள் பஞ்சாயத்துக்கு ஒரு டிவி கொடுத்தோம் அப்படிங்கிறத சொன்னாங்க. அவங்க சொன்ன உடனே எனக்கு ஒன்று நினைவு வந்துச்சு. நான் அதுக்குள்ளே போகல. ஆனால் எங்களுடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், நீங்கள் பஞ்சாயத்துக்கு ஒரு டிவி தான் கொடுத்தே, எங்களுடைய தமிழகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தரமான டிவி கொடுத்து இன்றைக்கி தொண்ணூத்தாறில் கொடுத்த டிவி இன்றைக்கி முப்பது வருஷம் ஆச்சு. எல்லா வீட்லேயும் அந்த டிவி இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. போய் பார்க்கலாம், கடம்பூர் ராஜு நீ பார்க்கலாம். ஆமாம், எனக்கு எல்லா வீட்டுக்கும் கொடுத்தோம். நாங்கள் எல்லா வீட்டுக்கும் கொடுத்தோம். நீங்கள் டிவி ஒரு கிராமத்துக்கு ஒன்று தான். பன்னெண்டு அதான் பன்னெண்டாயிரம் கிராம பஞ்சாயத்துனா பன்னெண்டாயிரம் டிவி. நாங்கள் கொடுத்தது கோடிக்கணக்கில் கொடுத்தோம்.
ஊராட்சிக்கு ஒன்று, ஊராட்சிக்கு ஒன்று.
ஆமாம், ஊராட்சிக்கு ஒன்று. இதில் குறிப்பாக தாய் திட்டத்தை பற்றி சொன்னார்கள். தாய் திட்டம் எப்படி வந்துச்சுன்னு சொல்கிறேன். எங்களுடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருந்த காலத்தில் அண்ணா மறு மறுமலர்ச்சி திட்டம் என்று அண்ணாவின் பெயராலே ஒரு திட்டத்தை, அழகான திட்டத்தை கொண்டு வந்து ஒவ்வொரு கிராம ஊராட்சிக்கும் ஒவ்வொரு கிராம ஊராட்சிக்கும் ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு பஞ்சாயத்து கிராம ஊராட்சிக்கு ஒரு கோடி ரூபாய் வழங்கி எல்லா கிராம ஊரா எல்லா சட்டமன்ற தொகுதிக்கும் வழங்கி சிறப்பு சேர்த்தவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.
மகேஷ்
அதற்கு பின்னால் இவங்க அதை வந்து தாய் திட்டம்னு மாற்றினாங்க. ஏன்னா கலைஞர் உங்களுக்கு உங்களுக்கு தெரியும், இதை தாய் திட்டம் மாற்றி அந்த திட்டம் இப்போ அவங்க தாயவே மறந்துட்டு அந்த திட்டத்தை விட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஏழு இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் தாய் திட்டம் எங்கே போச்சு? அதுதான் கேட்குறேன் கடம்பூர் ராஜா. தாய் அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் தாய் திட்டமாக மாற்றினேன் இல்லை, பேர் மாற்றம் செய்ய, அதான் ஸ்டிக்கர் தான் ஒட்டியிருக்கே, அதை தான் சொல்கிறேன். ஆக இங்கே கிராம சாலைகள்லாம் நான் அதில் ஒன்றும் மறுக்கலை.
உங்களுடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் கிராமங்களுக்கெல்லாம் நாங்கள் மண் சாலை அமைத்தோம் என்று ஒன்றை நான் குறிப்பிட விரும்புகின்றேன், வரலாறை நினைவூட்ட விரும்புகின்றேன். கிராமங்கள் இணைக்கப்பட வேண்டும் என்பதற்காக நடந்து செல்கின்ற மக்களெல்லாம் வைத்த கோரிக்கையை ஏற்று நடந்து நடந்து சென்றவர்களுக்கெல்லாம் கால் தேய்ந்த நிலையில் கேட்டார்கள், எங்கள் கிராமத்திற்கு சாலை வேண்டும் என்று கேட்டவுடனே கிராம சாலை என்ற திட்டத்தை உருவாக்கிய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அதை நீங்கள் நினைவிலே கொள்ள வேண்டும். ஊராட்சி மன்ற செக்ரட்டரி ஆயிரத்தி முந்நூறு இடம் காலியாக இருக்கிறதா நம்முடைய கடம்பூர் ராஜ் சொன்னார்கள். நிச்சயமாக ஆயிரத்தி முந்நூறு இடங்கள் இன்றைக்கு ஊராட்சி செயலாளருடைய இடம் தமிழகத்திலே காலியாக இருக்கிறது. மொத்தம் பன்னெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு ஊராட்சியில் ஆயிரத்தி முந்நூறு இடம் காலியாக இருக்குது. இப்போ சொல்லிடுறேன், வெளிப்படைத்தன்மையோடு, எந்த விதமான சந்தேகத்திற்கும் இடமில்லாமல் வெளிப்படைத்தன்மையோடு தகுதி உள்ளவர்களுக்கு நிச்சயமாக பணிகள் வழங்கப்படும். ரெண்டு மாத காலத்திற்குள் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்போம் என்ற உறுதியை இந்த மாமன்றத்திற்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இதுபோக என்ஆர்ஜிஎஸ் பற்றி சொன்னீங்க. நான் கடம்பூர் ராஜ் அவர்களுக்கு அதான் உங்கள் தொகுதியில் முதல்வர் என்ற திட்டத்தில் இப்பொழுது ஒரு தொ ஒரு ஒர்க்கு முடிஞ்சிட்டோம், இன்னும் ரெண்டு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அதுதான் தம்பி சொன்னாங்க, பதில் சொல்லுவாங்க அவங்க டீட்டெயிலாக. எங்களுடைய செயலாக்கத்துறை அமைச்சர் மிக சிறப்பாக இந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி வருவதில் மிக கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக ஒரு பதில் உரையை சொல்லுவாங்க. இது போக நீங்கள் வந்து என்ஆர்ஜிஎஸ் பற்றி சொன்னீங்க, நீங்கள் கேட்குறது நியாயமா? மொத்தம் நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி இன்னைக்கு வரைக்கும் அது நூற்றுக்கு நூறு அந்த ஊதியத்தை மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் மத்திய அரசு தான் வழங்க வேண்டும். ஆனால் மத்தியில் இருக்கக்கூடிய அரசு தொடர்ந்து வழங்கி வருகிறது. நான் ஒரே ஒரு கம்பேரிசன் சொல்லிடுறேன். இங்கே வந்து ரெண்டாயிரத்தி இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து நாலு ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட வந்து நூற்றி முப்பத்தி ஒம்பது கோடி மனித சக்தி நாட்கள் வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த அரசு பொறுப்பேற்றவுடன் எங்களுடைய தளபதியாருடைய அரசு, முதல்வருடைய அரசு, இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு மட்டுமில்லாமல் எல்லோருக்கும் எல்லாம் என்கிற கொள்கை கொண்டிருக்கின்ற அந்த அரசு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்தவுடனே, எங்களுடைய அரசு வந்தவுடனே எங்களுடைய முதல்வர் எங்களுக்கு வழிகாட்டுதல் சொன்னார்கள். ஏன்னா அந்த துறையின் அவர் பணியாற்றிய காரணத்தால் பல திட்டங்களை தீட்டி அதை பொற்கால ஆட்சி உருவாக்கிய முதல்வர் அவர்கள், நீங்கள் முத வந்து கிளஸ்டரை உருவாக்கணும். மொத்தம் உங்களுடைய அரசு காலத்தில் இருபத்தி மூணாயிரம் கிளஸ்டர் தான் இருந்துச்சு. இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்தில் இருபத்தி மூணாயிரம் தான். அதை இருபத்தி ஏழாயிரமாக இந்த கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு கிளஸ்டர் உருவாக்கப்பட்ட காரணத்தால் நூற்றி நூற்றி முப்பத்தொம்போது கோடி மனித சக்தி நாட்கள் முப்பத்தி மூணாயிரம் கோடி அளவிற்கு இன்றைக்கு ஊதியம் தமிழ்நாட்டில் நான்கு ஆண்டு காலத்தில் பெறப்பட்டிருக்கிறது. மூணா நாலு ஆண்டு காலத்தில். அது ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன், ஒரே ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டு மட்டும் நாற்பத்தி ஓரு கோடி மனித சக்தி நாட்கள் உருவாக்கப்பட்டு பத்தாயிரத்தி ஐநூற்றி எழுபது கோடி ரூபாய் ஊதியமாக பெற்ற ஒரே அரசு எங்களுடைய முதல்வர் தளபதி அவருடைய அரசு இந்தியாவிலே முதலிடத்தில் இருக்கிறது. இன்றைக்கு மத்திய அரசினுடைய ஆய்வு அறிக்கையே சொல்கிறது. என்ன சொல்கிறது என்றால், செயல்திறனிலே செயல்பாட்டிலே தமிழகம் முதல் நிலையிலே இருக்கிறது. மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் மட்டுமல்ல, இந்த துறையிலே ஊரக வளர்ச்சித் துறையிலே முதல் இடத்தில் இருக்கிறது என்பதை மட்டும் நான் சொல்லி, நிச்சயமாக நீங்கள் நூற்றம்பது நாள் இன்னைக்கு மத்தியிலே ஏற்பட்ட எதிர்பாராத நிச்சயம் ஆட்சி மாற்றம் ஏற்படும். நாங்கள் சொன்ன வாக்குறுதியை நூறு இல்லை நூற்றி ஐம்பது நாட்கள் உயர்த்தி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள், முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர்கள் சில புள்ளி விவரங்களை சொன்னார்கள். இப்போ வந்து நாங்கள் அண்ணா, உங்கள் கட்சியே அண்ணாதிமுகன்னு இருக்குது, ஏன் நீங்கள் அண்ணாவினுடைய பேரை எடுத்துகிட்டு நீங்கள் அதை மாற்றினீங்க? சரி, தாயின்னு பேர் வச்சிங்க. இல்லை, நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள். இதுக்கு சொல்லுங்கள். தாயின்னு பேர் வச்சிங்க, தாய் தாயின்னு சொல்கிறீங்களே, தாயவே மறந்தவர்கள் நீங்கள். அது எப்படி எப்படி அப்புறம் ஏன் மாற்றுனீங்க? திட்டத்தையே கைவிட்டீங்களே. தாயின் பேரால் வைத்த திட்டத்தையே கைவிட்டவர்கள். அண்ணாவே மறந்து விட்டீர்கள், தாயையும் மறந்து விட்டீர்கள். உங்களுக்கு எந்த கதையும் இல்லை. இதே சமயத்தில் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் என்று வைத்து பன்னெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு ஊராட்சிகளிலும் கிட்டத்தட்ட நாலு ஆண்டுகளுக்கு இதுவரைக்கும் நாலாயிரத்தி இரநூறு கோடி செலவிடப்பட்டு இந்த ஆண்டிற்கு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு கோடி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது இருக்கிறது நம்முடைய தளபதியாருடைய அரசு என்பதை மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு நம்முடைய உறுப்பினர் கடம்பூர் ராஜு அவர்கள் ஒரு அதாவது வந்து பதினோரு ஊராட்சி தூத்துக்குடிக்கு போயிடுச்சு, வருவாய்த்துறை போயிடுச்சு. அவர் கேட்குறது டெவலப்மெண்ட் சைடில் மட்டும், ஊரக வளர்ச்சித்துறையில் மட்டும் இப்போ தென்காசியில் இருக்குது. மாவட்ட ஆட்சியத்துறையினுடைய கருத்துரு பெறப்பட்டிருக்கிறது. விரைவில் உங்களுக்கு மாற்றி கொடுக்கப்படும்.